செய்முறை பஞ்சாயத்து ரீசன்ட் டேஸில் மிகவும் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணப்படுகிற ஒரு ஹாட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் செய்முறை. இதை ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், 20 வருஷத்துக்கு முன்பதாக 2016ஆம் ஆண்டு பர்சன் பி அவங்களுடைய வீட்டு விசேஷத்துக்கு பர்சன் ஏ வந்து ஒரு சவரனில் தங்க செய்முறை பண்ணுறாரு. இப்போ 20 வருஷம் கழிச்சு 2026ஆம் ஆண்டு பர்சன் ஏ அவங்களுடைய வீட்டு விசேஷத்துக்கு பர்சன் பி தங்கமா பணமா எப்படி செய்முறை செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இதுல வாதிக்கப்படுவதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2016ல ஒரு சவரனுடைய விலை 20,000 ரூபாய். ஆனால் இப்போ 20 வருஷம் கழிச்சு 2026ல ஒரு சவரனுடைய விலை ஆல்மோஸ்ட் வந்து 1,20,000 கிட்ட நெருங்குது without GST and making charges. இதில் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, 2016ல ஒரு சவரனுடைய விலை 20,000 ரூபாய் தானே, அப்போ 2026க்கு அதையே நான் திரும்ப 20,000 ரூபாய் நான் பணமாக கொடுத்துட்றேன் அப்படின்ற ஒரு விளக்கம் அளிக்கப்படுகிறது. ஆனால் இதில் பர்சன் பி அவர்கள் புரிந்து கொள்ளாத இரண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பர்சன் ஏ அவர்கள் 20 வருஷத்துக்கு முன்பதாக செய்த அந்த 20,000 ரூபாயான மதிப்பு அன்றைக்கு மிக அதிகம். அன்றைக்கு உண்டான பால் செலவு, கேஸ் சிலிண்டர் ரேட் எல்லாமே வேற. இரண்டாவதாக அந்த 20,000 ரூபாய்க்கு அவர் அன்னைக்கு செய்த ஒரு சவரன் நகை இன்னமும் பர்சன் பி கிட்ட தான் இருக்கு. அந்த மதிப்பு வந்து பர்சன் பி கிட்ட இருக்கு. எனவே இந்த ரெண்டு காரியத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது பர்சன் பி திரும்பவுமாக பர்சன் ஏக்கு அவர் செய்த ஒரு சவரன் நகையை திரும்பவுமாக ஒரு சவரன் நகையாக கொடுப்பதுதான் நியாயம். இன்னமும் கேட்டால் நம்மளுடைய தமிழர் மரபுபடி 8 கிராம் செய்த இடத்துல கூட ஒரு 1/4 கிராமோ அரை கிராமோ சேர்த்து செய்வதுதான் வழக்கம். அப்படி முடியாத பட்சத்தில் அந்த 8 கிராமுக்கு ஈடாக 8 கிராம் நகையே செய்வதுதான் பண்பு. ஸோ இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய அக்கௌண்ட்டில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, தேனி, கோயம்புத்தூர் போன்ற தென் மாவட்டங்கள் உள்ள மக்கள் அதிகமாக ஃபாலோ பண்ணுற காரணத்தினால உங்களுடைய கிளாரிட்டிக்காக இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். And coming to the subject, இன்றைக்கு காலையில் 4:30 மணிக்கு மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று பிப்ரவரி 7 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 170 ரூபாய் அதிகரித்து 14,420 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வாரம் முழுவதுமாகவே தங்கம் கொஞ்சம் கேப்ல தான் விழுந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், 800 ரூபாய் அதிகரிக்க வேண்டிய இடத்துல 1000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. 300 ரூபாய் குறைய வேண்டிய இடத்துல 400 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருக்கு. ஒருவேளை அது இன்னைக்கு சிங்க் ஆச்சுன்னா மத்தியானத்துக்கு மேலே தங்கம் விலை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 40% சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 60% இதே ரேட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் நாளை பிப்ரவரி 8 தங்கம் விலையில் மாற்றம் இருக்காது. இதை போல பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.